எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இவ்வையகமும் செழிக்கட்டும், உங்களது வாழ்க்கையும் செழிக்கட்டும் இறைவன் அருளால். என் அன்பு சகோதர சகோதரிகளே மற்றும் நண்பர்களே, இன்று நம்ம எதை பற்றி நம்ம பேச போறோம்னா, அதே போல இன்று நாம் இந்த ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக இந்த பிறப்புல ஒரு சில சாதனைகளை நாம் நடத்த வேணுங்க. அதாவது நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சாதனை நம்ம செய்யணும். அப்ப ஒரு பிறப்பை இறைவன் இந்த பூமியில கொடுக்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும், அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா? அப்போ உங்களுக்கு இந்த பாதை மற்றும் பயணங்கள் மாறும் நேரம் எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா அது இந்த காலம்தாங்க. உங்களுடைய பாதை மற்றும் பயணங்கள் மாறும் நேரமும் இதுதாங்க. அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, அதாவது என் அன்பு கன்னிராசி சகோதரர்களே, சகோதரிகளே மற்றும் நண்பர்களே, பொதுவா இது வரைக்கும் நிறைய பதிவுகளை நம்ம பார்த்துட்டு வரோங்க. அந்த வகையில இந்த பதிவு எதுக்குன்னா, நமக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் ஏற்படாதா, பிறக்காதா, அதே போல நமக்கு இப்பயாச்சும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம விழித்து கொண்டு நம்ம செயல்படலாமா அப்படின்னு உங்களுக்கு தோணுங்க. அப்ப இந்த நேரம் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு விடிவு காலம் பிறக்கிறதுக்கான நேரமாக தாங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குங்க. நம்ம எத்தனையோ பெயர்ச்சிகளையும் பார்த்துட்டோம், கடந்து வந்துட்டோங்க. அப்ப இந்த பதிவு எதுக்குன்னா, நீங்க கன்னி ராசிக்காரர்களே உங்களுடைய கையை ஊனி கொண்டு எழுந்து ஓடி அடுத்த ஒரு சக்சஸை பார்க்க போறதுக்கான நேரம் இந்த நேரங்க. சரியா இல்லையா சொல்லுங்க. உங்களுக்கு இப்ப சரியான நேரங்க. இப்ப நீங்க எதை செய்தாலும், எந்த விஷயத்துல நீங்க இறங்கினாலும் அது கண்டிப்பாக சக்சஸ்ஃபுல்லான நேரங்க இது. அதே போல நீங்க தைரியமா எந்த ஒரு விஷயத்திலும் இறங்குங்க, எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமும் இதுங்க. அதனால நீங்க தயவு செஞ்சு இந்த வாய்ப்பை, இந்த நேரத்தை பயன்படுத்திக்காங்க. பொதுவா இறைவன் படைத்ததிலே அற்புதமான படைப்பு இந்த மனித பிறவி படைப்புங்க. அந்த மனித பிறவிலே நீங்க கன்னிராசியில பிறந்து இருந்தீங்கன்னா இன்னும் அரும்பெரும் படைப்புங்க. அதாவது நீங்க ஒரு அரும்பெரும் படைப்பா இருப்பீங்க. ஒரு பாடல் வரி, அதாவது அந்த ஒரு வார்த்தையை சொன்னா, உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். அப்ப உண்மை என்பது அன்பாகும், பெரு பணிவு என்பது பண்பாகும். இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, கன்னி ராசிக்காரர்களே, இது உங்களுக்கு மிக சிறப்பாக பொருந்துங்க. நல்லா கேட்டுக்காங்க. அதாவது உண்மையை சொல்லி நன்மையை செய்யக்கூடியவங்க நீங்க. அதே போல இந்த உலகம் நீங்க உண்மையா இருக்கும்போது உங்களை கண்டிப்பா நம்புங்க.
நீங்க நிலை உயரும்போது, நீங்க எவ்வளவு பெரிய உயரத்துல ஒரு அதிகாரியாகவோ, இல்ல ஒரு பிசினஸ்ல ஒரு பெரிய இடத்துல இருந்தாலும், அந்த கீழ் மட்டத்துல வேலை செய்யக்கூடியவர்களுடைய கவலைகளையும், கண்ணீரையும் துடைக்கக்கூடியவர்களாகவும் நீங்க இருக்கக்கூடியவர்கள். அதுதாங்க நீங்க நிலை உயரும் போதும் பணிவு கொண்டு உயிர்கள் உன்னை வணங்கும். நீங்க அப்படி கீழ் மட்டத்துல இருக்கிறவங்களுடைய கஷ்ட நஷ்டத்தையும் பார்க்கும்போது, அவங்க உங்களை வணங்குறாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்காங்க கன்னிராசி அன்பர்களே. அப்படி இருக்கக்கூடிய நீங்க உங்களை யாராவது தோற்கடிக்க முடியுமா? நீங்களே புரிஞ்சுக்காங்க. அப்ப இது வரைக்கும் நீங்க தோத்துட்டே இருக்கோமே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இது தற்காலிகம் தாங்க. அதே போல இது வரைக்கும் உங்களை ஏமாத்திட்டே இருக்கிறாங்க, என்னை ஏமாத்திட்டே இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது எல்லாமே தற்காலிகம் தாங்க. அப்ப நீங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இப்ப இருக்குங்க. கண்டிப்பா நீங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. கன்னிராசி அன்பர்களே, நீங்க எப்பவுமே செல்லக்கூடிய பாதை நல்ல பாதைங்க. அதனால தான் நீங்க இந்த நல்ல பாதையில போறதுனால தான் 100% உங்களுக்கு தோல்வின்றது வராதுங்க. அதே போல உங்க மனசுல என்ன தோணுதோ அதை தான் நீங்க செய்யறீங்க. அப்படி உங்க மனசுல தோன்றதை செய்யும் போது உங்க உள்ளத்துல அமைதி வந்து தானே ஆகணும். அப்ப நீங்க தர்மப்படி வாழக்கூடியவர்களாகவும் நீங்க இருக்கிறீங்க. அதே போல கன்னிராசி அன்பர்களே, பொதுவா நாங்க ஒன்னே ஒண்ணு உங்ககிட்ட சொல்றோம். தயவு செஞ்சு நீங்க எங்கேயும் எப்போதையுமே சத்தியம் மட்டும், அந்த சத்தியம் என்ற வார்த்தையை அதிகமா பயன்படுத்தாதீங்க. சத்தியமா நான் வந்துடுறேன், சத்தியமா நான் இதை செஞ்சிடறேன், சத்தியமா உங்களுக்கு நான் இதை கொடுக்குறேன் அப்படின்னு சத்தியத்தை தயவு செஞ்சு அந்த வார்த்தையை சொல்லாதீங்க. அதே போல நீங்க எதை செஞ்சாலும் சரி, உங்க மனசோட வச்சு செய்யுங்க. ஏன்னா கன்னிராசிக்காரர்களே, நீங்க வணக்கத்துக்குரியவர்கள். உங்களை பார்த்தா மற்றவர்கள் கையெடுத்து கும்பிடணும். ஆனா மற்றவர்களுக்கு உங்களை பார்த்தால் பொறாமை. உங்களை பார்த்தா மற்றவங்க வணங்கணுமே தவிர நீங்க வணங்க வேண்டிய அவசியமும் கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த விஷயத்தை நீங்க சொல்ல வரீங்களோ அந்த விஷயத்தை நீங்க செயல்ல காட்டுங்க. இதை தான் நாங்க உங்களுக்கு சொல்ல வரோம். அதாவது அந்த பாடல் வரிகள், ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி, இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி அப்படின்னு இதை அறிந்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டா கன்னிராசிக்காரர்களுக்கு தான் அங்க கண்டிப்பா இது தெரியும். அப்ப இந்த கன்னிராசிக்காரர்கள் தெய்வத்துக்கு சமமானவர்கள். அதாவது தெய்வத்துக்கு சமமானவர்கள் நீங்க இங்க. அதே போல மனசாட்சிப்படி வாழக்கூடியவர்களும் நீங்க தாங்க. அதே மற்றவங்களாக இருந்தா மனசாட்சியாவது மண்ணாங்கட்டியாவது அப்படின்னு பல பேர் பேசுவாங்க. ஆனா அவங்க பேசினா பேசிட்டு போயிட்டே இருக்கட்டும். அப்ப கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய செயலை நீங்க செய்யும் போது உங்களால பல பேருக்கு வெற்றி கொடுக்கக்கூடியவர்களாக நீங்க இருக்கிறீங்க. வெற்றி ஒளியை காட்டக்கூடியவர்களாக நீங்க இருக்கிறீங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்காங்க. உங்களுடைய செயலே மற்றவர்களும் உங்களால வாழ்றாங்க.
அதே போல மத்தவங்க உங்களுடைய செயல பார்த்து பொறாமையும் படுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க எதார்த்தமா செய்யக்கூடிய அந்த செயல்களால மற்றவர்களும் உங்கள பார்த்து பொறாமப்படுறாங்க, வயித்தெரிச்சல் ஆகுறாங்க. அதனால தான் உங்கள கண்டா அதிகமா சாபம் விடுறாங்க. கன்னிராசிக்காரர்களே, உங்களுக்கு நல்லா தெரியும். உங்கள பார்த்தா உங்களுக்கு பிடிக்காதவங்க உங்க மேல ஏகப்பட்ட சாபம் விடுவாங்க. ஆமாவா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. மத்தவங்க உங்கள பார்த்து பொறாமப்பட்டு சாபம் விடுறாங்களா இல்லையா? ஆனா, நீங்க அத பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. நாங்க சொல்றோம், தயவு செஞ்சு அத பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. கடவுள், இறைவன் இருக்கிறான் அப்படின்ட்டு போயிட்டே இருங்க. அப்ப நீங்க இந்த பூமியில எடுத்த பிறவியுடைய பயணத்தை நீங்க அடைய வேணும்னா, அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயமாக பதவிகள், பணங்கள், உயர்ந்த இடம், யோகம் கண்டிப்பா இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. இதெல்லாம் வருங்க. ஏன்னா இந்த தேவைகளுக்கான பயணத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. அதாவது இந்த தேவைக்கான பயணத்துக்குள்ள நீங்க இப்ப வந்துட்டீங்க. அப்ப உங்களுடைய தேவைக்கான பயணத்துக்குள்ள உங்கள கூட்டிட்டு போறது யாருங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கண்டிப்பா சொல்றேங்க. சர்வேஸ்வரர் தான் உங்கள அழைச்சிட்டு போறாருங்க. அதாவது யார் தெரியுங்களா? சர்வேஸ்வரர். அப்ப முன் வினைகளை அறுக்கக்கூடிய இந்த சர்வேஸ்வரர் தான் உங்கள வந்து இந்த உயர்வான இடத்திற்கு அழைத்து செல்றாருங்க. அதாவது நம்மளுடைய முன்னோர்களுடைய வழிகளை நமக்கு சிறப்பாக கொடுக்கக்கூடியவர் தாங்க இந்த பெருமான். அதாவது இந்த ஈசன். இவர் தாங்க அந்த சர்வேஸ்வரர் தான் உங்களுக்கு இப்ப நல்ல வழியை காட்ட போறாருங்க. அதே போல பிரத்திங்கரா தேவி அம்பாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த அம்பாலும் உங்ககிட்ட இருக்கிற கெட்ட சக்திகள், தீய சக்திகளை எல்லாத்தையுமே அழிச்சிடுவாங்க. அப்ப கன்னிராசிக்காரர்களே, நீங்க கண்டிப்பாக ஐயாவாடிக்கு சென்று பிரத்திங்கரா தேவி அம்பாளை நீங்க தரிசனம் பண்ணுங்க. அதாவது உங்களுடைய பிரச்சனைகள், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறுங்க. அப்படியே முடிஞ்சா அங்க ஒரு சிகப்பு கயிறு வாங்கி ஆண்களாக இருந்தீங்கன்னா வலது கையில நீங்க அந்த கயிற்று கட்டுங்க. அதே போல பெண்களாக இருந்தீங்கன்னா நீங்க இடது கையில அந்த சிகப்பு கயிறை கட்டி கொள்ளுங்க. அப்ப உங்ககிட்ட எந்த ஒரு தீய சக்தியும் அண்டாதுங்க. அந்த ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கும்பகோணத்துல, அதாவது திருநாகேஸ்வரத்துல இருந்து 8 கிலோமீட்டர்ல இருக்குங்க இந்த ஐயாவாடி. இந்த கோயில் பிரத்யங்கிரா தேவி வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற பழமையான கோயிலுங்க. ஆகையால முடிஞ்சா கண்டிப்பா போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். பொதுவா கன்னி ராசிக்காரர்களே, உங்க மேல அதிகமாக கண் திஷ்டி இருக்குங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்க மேல கண் திஷ்டி அதிகமாக இருக்குங்க. அதே போல பல பேர் உங்களை கண்டு பொறிக்கிறாங்க. இந்த குழம்பு தாளிக்கும் போது இந்த கடுகு எப்படி அந்த பொரியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்களை கண்டு பொரியிறாங்க. உங்களை எப்போ உங்களை மண்ணுக்குள்ள தள்ளணும் அப்படின்னு ஒரு வெறியோடு இருக்கிறாங்க. அதனால தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு டிலே ஆயிட்டே இருக்குங்க. நீங்க எதை தொட்டாலுமே அப்படியே அது ஸ்தம்பிப்பு ஆகுதுங்க. அப்ப கன்னி ராசிக்காரர்களே, இந்த தடைகளை, இந்த ஸ்தம்பிப்பு எல்லாமே நம்ம மாத்தணுமா இல்லையா? அப்ப அந்த தேவியோட அருள் உங்களுக்கு வேணும் இல்ல?
அதுக்கு தான் நீங்க தயவு செஞ்சு அந்த ஆலயம் பிரத்திங்கரா தேவி ஆலயத்துக்கு நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்றேங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது தாத்தா, பாட்டி, போட்டன், அப்பன் இவங்க எல்லாரும் ஒரு சின்னதா ஒரு பாவத்தை பண்ணியிருந்தாலும் கூட அது நம்மள பாதிக்கக்கூடியதுங்க. அதனால கூட நம்மளுடைய சந்ததிகளை விரிவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் கம்மியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய வழிகளை தேடி போறதுக்கான ஒரு கிளியரான வாய்ப்புகளும் இல்லாம இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்குங்க. அதனால இப்போ உங்களுக்கு நல்ல நேரம், நீங்க அந்த சர்வேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. இந்த சர்வேஸ்வரருடைய ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுவும் அந்த கும்பகோணத்துல இருந்து திருப்புவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல தாங்க இந்த சர்வேஸ்வரருடைய ஆலயம் இருக்குங்க. இதுவும் ஒரு பழமையான பிரசித்தி பெற்ற ஆலயங்க. அதனால நீங்க இங்கே ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. முடிஞ்சா நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல போயிட்டு நீங்க முதல்ல பிரத்திங்கரா தேவியை போய் பார்த்து வழிபாடு பண்ணுங்க. அப்படியே மறுபடியும் ரிட்டர்ன் வந்து நீங்க சர்வேஸ்வரருடைய ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்க. அப்படி நீங்க வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்குங்க. அதனால தான் நாங்க திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்றோம். கன்னிராசிக்காரர்களே, உங்களுக்கு டிஸ்டிகளும் ஓமல்களும் அதிகமாக இருக்குங்க. இதுதான் பிரச்சனையே. இந்த டிஸ்டிகளும் ஓமல்களும் தான் உங்களுடைய வளர்ச்சி பாதையே தடையா இருக்குங்க. உங்க வளர்ச்சி பாதைக்கு ஒரு முற்றுப்புள்ளியா இருக்குங்க. இந்த தடைகளை எல்லாம் போக்குறதுக்கான நேரமும் இந்த நேரம் தாங்க. அப்ப கன்னிராசிக்காரர்களே, உங்களுடைய பலம் எதுன்னு நீங்க தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்காங்க. உயரும் போது பணிவா இருக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. அந்த பாடல் வரிகள் வருது இல்லையா? நீங்க எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் சரி, எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் சரி, அந்த நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கீழ் மட்டத்துல இருக்கக்கூடியவர்களுடைய கஷ்டங்களும் வேதனைகளும் புரிந்து கொள்பவர்களும் நீங்க தாங்க. அதனால தான் உங்களுடைய பலத்தை ஃபர்ஸ்ட் நீங்க இதை புரிஞ்சுக்காங்க. அதே போல உங்களுக்கு கோபம் வந்துருச்சுன்னா நீங்க சுல்லுன்னு எடுத்தெறிஞ்சு பேசிடுவீங்க. அதனால நாங்க என்ன சொல்ல வரோங்கன்னா, இது ஒன்றும் பெரிய தப்பே கிடையாதுங்க. உங்களுக்கு கோபம் வருது இயல்பு தான். ஏன்னா உண்மையாக இருக்கக்கூடியவர்கள், உண்மையாக பேசக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக கோபம் வருங்க. அது கன்னிராசிக்காரர்களுக்கு 100% பொருந்தும். அது மட்டும் இல்லாம பல பேர் உண்மையை பேசாம பொய்யை பேசிக்கிட்டு வாழக்கூடியவர்கள் மத்தியில நீங்க உண்மையை பேசினா அவங்களுக்கு உங்களை கண்டா கோபம் வருமா வராதா? நீங்களே சொல்லுங்க. கண்டிப்பா உங்களை கண்டா போறாம கோபம் எல்லாமே வரும். அப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான காலகட்டங்க. கண்டிப்பாக சொல்றேன், பிரத்திங்கரா ஆலயத்துல நீங்க வழிபாடு செய்யுங்க. அதே போல சர்வேஸ்வரருடைய ஆலயத்திலையும் நீங்க வழிபாடு கண்டிப்பாக அவசியமாக பண்ணி தான் ஆகணும். அதே போல முடிஞ்ச வரைக்கும் நீங்க பிரத்திங்கரா தேவிக்கு கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி நாள்ல போயிட்டு நீங்க தரிசனம் பண்ணுங்க.
மிகவும் சிறப்பாக இருக்கும். நல்லது நடக்கும். அதே போல கன்னிராசி அன்பர்களே, நீங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த சண்டே ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, பிரத்யங்கிரா தேவிக்கும் சர்வேஸ்வரருக்கும் வந்து உகந்த நாட்களுங்க. ஸோ இந்த நாட்களை நீங்க போயிட்டு வழிபாடு பண்ணீங்கன்னா, அப்படி நீங்க வழிபாடு செய்யும்போது உங்களுடைய எதிரான முன் வினைகள் எல்லாமே அறுத்துடுவாங்க. அதே போல உங்களுக்கு ஒரு புது விதியை உருவாக்குவீங்க. நாங்க இப்பயும் சொல்றேங்க, கண்டிப்பா உங்களால ஒரு புது விதியை உருவாக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களும் நீங்க தாங்க. இதை மட்டும் நீங்க தயவு செஞ்சு செய்யுங்க. இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கி இறைவன் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவாருங்க. அதனால ஒன்றும் நீங்க கவலைப்பட வேண்டாங்க. தயவு செஞ்சு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்க தயவு செஞ்சு கவலையே படாதீங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நீங்க எல்லாத்தையுமே இழந்து நிர்கதியா இருந்தாலும் சரி, எதையாவது விட்டுட்டீங்களா, கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்களா, அதனால கவலையும் படாதீங்க. இனிமே தான் நீங்க மீண்டு வரப்போறீங்க. அதே போல இது எல்லாத்தையும் மீண்டும் பெற போறீங்க. ஒரு புது வழி உங்களுக்கு நிச்சயமாக உண்டுங்க. அதே போல கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை இறைவன் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அந்த அம்பாள் பராசக்தி உங்களுக்கு நிச்சயமா கொடுப்பாளுங்க. அதனால கவலை வேண்டாங்க. அந்த பிரத்யங்கிரா தேவி உங்க மேல உள்ள எல்லா திருஷ்டிகளையும் அனைத்தையுமே முற்றிலுமே விலக்கி கொடுப்பாளுங்க. அதே போல பகவான் சர்வேஸ்வரரும் உங்களுடைய முன் வினைகள், தீய வினைகள், உள் வினைகள் இது எல்லாத்தையுமே அழித்து அறுத்து எடுத்துடுவாருங்க. ஆகையால நீங்க இந்த 2 ஆலயங்களுக்கு சென்று வர்றது நல்லதுங்க. நிச்சயமாக நாங்க சொல்றோம், நல்லது நடக்குங்க. உங்க வீட்ல அடுத்ததா பாருங்க, உங்க வீட்ல முடிஞ்ச வரைக்கும் பச்சை பயிறுன்னு சொல்லுவாங்க, தெரியுங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, பைத்தம் பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பைத்தம் பருப்புல பாயாசம் நல்லா முந்திரி போட்டு, நெய் விட்டு நல்லா நல்லா ப்ரௌன் கலர்ல வறுத்து பாயாசம் பண்ணி, உங்க வீட்ல நீங்க இஷ்டப்பட்டு வணங்கக்கூடிய தெய்வம், நல்லா புரிஞ்சுக்காங்க. நீங்க இஷ்டப்பட்டு வணங்கக்கூடிய தெய்வம், அப்படி இல்லைன்னா உங்களுடைய குல தெய்வம், அப்படி இல்லைன்னா அம்பாள், நல்லா புரிஞ்சுக்காங்க. இவங்களுக்கு நீங்க நெய்வேத்தியம் பண்ணுங்க. நெய்வேத்தியம் செஞ்சு 4 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் கன்னிராசி அன்பர்களே, வெள்ளிக்கிழமை நாட்கள்ல, அதே போல அந்த பௌர்ணமி நாட்கள்ல நீங்க இந்த பைத்தம்பருப்பு பாயாசம் ப்ளஸ் அன்னதானம் இதை செஞ்சு நீங்க நெய்வேத்தியம் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு 4 பேருக்காவது நீங்க அன்னதானம் செய்யுங்க. அப்படி நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அது எல்லாமே விலகி போயிடுங்க. அதனால நீங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த விஷயத்தை செய்யுங்க. அதே போல கன்னி ராசிக்காரர்கள் தெய்வ சிந்தனை உள்ளவர்களுக்கு நிச்சயமாக நல்ல மாற்றம் உண்டாகுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க இந்த கரும்பு சாறு இருக்குங்க இல்லைங்களா, அந்த கரும்பு சாறை கொண்டு கூட நீங்க அபிஷேகம் பண்ணலாங்க. ஆனா மெயினாக அந்த கரும்பு சாறுல வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி எலுமிச்சம் வச்சு வந்து ஜூஸ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த இஞ்சி எலுமிச்சம்பழம் இல்லாமல் வெறும் கரும்பு சாறை கொண்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த தெய்வத்துக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையுங்க. அன்பு செல்லங்களே, கன்னிராசி அன்பர்களே, இதை தயவு செஞ்சு புரிஞ்சு வழிபாடு செய்யுங்க. இந்த நேரம் நிச்சயமாக உங்களுக்கு சிறப்பாக உள்ளது. எந்த ஒரு கெட்ட தீய சக்திகளும் உங்களை வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே அண்டாதுங்க. உங்களுடைய வழியில நீங்க போங்க. சிங்கமா நீங்க இருப்பீங்க. சிங்கம் காட்டுக்கே ராஜா நீங்க தாங்க. வாழ்க வளமுடன். அதாவது நம்ம வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்களே. அதாவது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் 75% பலிக்குங்க. மீதி இருக்கக்கூடிய 25% உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தின்படி மாறுபடுங்க. அதனால் நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவல் போதுமானதுங்க. ஆன்மீகம் என்பது எளிமையே மற்றும் நம்பிக்கையே. இறைவனடி தொழுது இந்த வீடியோ பதிவை நாங்கள் முடிக்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.